மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார் மு க அழகிரி மகன் duraidhayanithi. மேல் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்வதாக தகவல். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் சகோதரரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில்தான் இந்த முறை மருத்துவ சிகிச்சைக்காக வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி அனுமதிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவருடைய தந்தை மு க அழகிரி, தாய் காந்தி ஆகியோர் அவரை உடனிருந்து கவனித்துக் கொண்டனர். தொடர் சிகிச்சையில் இருந்த துரை தயாநிதியை சிஎம்சி மருத்துவமனையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டு முறை சந்தித்து நலம் விசாரித்தார். கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கனிமொழி எம்பியும் துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில்தான் சிஎம்சி மருத்துவமனையில் இருந்து duraidhayanithi நேற்று காலை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இது குறித்து உளவுத்துறை அதிகாரிகள் தரப்பில் கேட்டபோது duraidhayanithi குணமடைந்தாலும் கடந்த ஆறு மாதங்கள் அளிக்கப்பட்ட சிகிச்சையில் ஏற்பட்ட முன்னேற்றம் அவருடைய குடும்பத்தினருக்கு திருப்திகரமாக இல்லை. எனவே துரை தயாநிதியை அமெரிக்காவிற்கு விரைவில் அழைத்து சென்று உயர் மருத்துவ சிகிச்சை அளிக்க திட்டமிட்டுள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை அமெரிக்காவில் வசித்து வரும் நடிகர் நெப்போலியன் செய்து வருவதாக மு க அழகிரி தரப்பில் தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நீண்ட மாதங்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற duraidhayanithi அவர்களும் மு க அழகிரி அவர்களும் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திப்பார்கள் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஸ்டாலினை சந்தித்த பிறகுதான் இருவரும் ஒன்றாக சேர்ந்து மதுரை செல்வார்கள் என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் duraidhayanithi மேல் சிகிச்சை குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவல்களும் இதுவரை சமூக வலைதளங்களில் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த மருத்துவ சிகிச்சை குறித்த தகவல்களை அடிக்கடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மு க அழகிரியிடம் தொலைபேசி மூலமாக பேசியதாகவும் இதனால் இருவரும் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் திமுக மூத்த தலைவர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.